ஆண்கள் மனதார காதலிக்கும்போது அந்த அன்பின் மிகுதியிலேயே சில தவறுகளை செய்துவிடுகிறார்கள். அது தெரியாமலே நடக்கும் விஷயம்தான். அவளை காப்பாத்தணும் என்கிற முனைப்பு உண்மையான அன்பில் அவள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது முதல் கவலை. ஆனால் இந்த கவலை அதிகமாகி விடும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். எங்கே போகிறாள், யாருடன் பேசுகிறாள், எதை செய்கிறாள் என்று கேள்விகள் கவலை கவிதான். அது அவளுக்கு கண்காணிப்பு மாதிரி தோன்றும். அவளுடைய திறமை, சுயாதீன தீர்மானம் எடுக்கும் திறன் இவற்றை மறந்து நான் பார்த்துக்கோறேன் என்று சொல்லி அவளை ஒரு பாதுகாப்பற்றவளாக மாற்றிவிடுவது. இது அவளின் சுயத்தன்மைக்கு ஒரு பெரிய அடி. பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்கிற தவறான நோக்கம். அவள் ஒரு பிரச்சனையை சொல்லும்போது ஆண்களின் மனம் உடனடியாக ஒரு தீர்வை தேட ஆரம்பிக்கும். ஆனால் பெரும்பாலும் பெண்கள் தீர்வை விட புரிதலைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். அவள் வேலையிடத்தில் யாரோ கடினமாக பேசிவிட்டார்கள் என்று சொல்கிறாள். நீங்கள் இப்படி செய், அப்படி செய் என்று தீர்வுகளை வீசி எறிவீர்கள். ஆனால் அவள் வேண்டுவது அவர்கள் அப்படி பேசியது உனக்கு எவ்வளவு கோபமாக வருத்தமாக இருந்திருக்கும் என்று புரிந்து கொண்டு கட்டி போட்டு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதுதான். உங்கள் தீர்வுகள் உன் பிரச்சனை சிறியது, இதை சரி செய்து விடலாம் என்று மறைமுகமாக சொல்லுவது போல் தோன்றும். என் காதல் போதும் என்கிற நினைப்பு. முதலில் இருந்த சிறிய அக்கறைகள், வீட்டிற்கு வரும்போது ஒரு சாக்லேட் வாங்கி வருதல், திடீரென்று பாராட்டுதல், நன்றி சொல்லுதல், இவை மறக்கப்படும். இப்போது எல்லாம் நிலைத்து நிட்டது, அவள் தெரிந்தவளே என்ற எண்ணம் வரும். ஆனால் ஒரு தொடர்பை வியாபாரம் அல்ல, இணைப்பாக வைத்திருப்பது இந்த சிறிய காரியங்கள்தான். நான் உன்னை இன்னும் முயற்சி செய்கிறேன் என்று இது சொல்லும். இது இல்லையென்றால் அவள் தேவைப்படாத உணர்வை பெற ஆரம்பிப்பாள். உணர்வுகளை காட்டக்கூடாது என்கிற தவறான கருத்து. சமூகம் ஆண்களுக்கு கற்பித்த ஒரு பெரிய தவறு இது. ஆண்கள் அழக்கூடாது, பயப்படக்கூடாது, வலுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களின் மனித உணர்வுகளை மறைக்க வைக்கிறார்கள். நீங்கள் உங்கள் பயம், கவலை, தோல்வியை அவளிடம் பகிர்ந்து கொள்ள மறுக்கிறீர்கள். நான் வலுவாக இருந்தால்தான் அவள் பாதுகாப்பாக இருப்பாள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்கள் பலவீனத்தை காட்டும்போதுதான் அவளுக்கு இவர் மற்றவர்களைப் போல் ஒரு மனிதர்தான் என்று, இவருக்கு எனது தேவை இருக்கிறது என்று உணர்வாள். இது உங்களிடையேயான பிணைப்பை பலப்படுத்தும். மனதை வாசிக்க முடியும் என்கிற மாயத்திறன். அவளுக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும், அல்லது அவள் சொல்லாமலேயே புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. இது மிக பெரிய விஷயம். அவள் என்ன நினைக்கிறாள், எதை விரும்புகிறாள் என்று நீங்கள் யூகிக்க முடியும் என்று நினைப்பது உங்கள் சொந்த எண்ணங்களை அவள் மேல் ஏற்றுவதுதான்.
நேரடியாக கேளுங்கள், இன்று உனக்கு எப்படி இருக்கிறது, உனக்கு என்ன வேண்டும் என்று. இல்லையெனில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தவறான யூகமும் அவளுக்கு என்னை பற்றி கவலை இல்லை என்று தோன்றும். காதல் என்பது ஒரு வித்தை அல்ல, அது ஒரு திறன். இந்த சிறிய தவறுகளை தவிர்த்து அவளை ஒரு சுதந்திர மனிதராக பார்க்கத் தொடங்கினால் அந்த அன்பு மேலும் வலுப்படும்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.